கிரகங்களின் சேர்க்கைகள் சம்பந்தமாக பல பதிவுகள் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். செவ்வாய் சந்திரன் சேர்க்கை, சனி சேர்க்கை பார்த்திருக்கின்றோம். பொதுவாக செவ்வாய் முரட்டுத்தனமான அவசர குடுக்கையான ஒரு கிரகம், கோபதாபங்கள் நிறைந்த ஒரு கிரகம். சனி என்பது தொழிலுக்கு அடிப்படையான ஒரு காரக கிரகம். சந்திரன் என்பது குழப்பத்தை, மனநிலையை மாற்றக்கூடிய ஒரு கிரகம். அப்போ இந்த மாதிரி சேர்க்கை வரும்போது செவ்வாயை நோக்கி சனி சந்திரன் சேர்க்கை வருகிறது என்றால் அவசரப்பட்டு வேலையை வேண்டாம் என்று எழுதி கொடுத்துட்டே வெளியால் போயிடுவாங்க. காரணம் சனி செவ்வாய் சந்திரன் சேர்க்கை. இதே சனி நேர்கதியாக இருந்தால் நடக்குமா என்றால் நடக்காது. வக்கிரகதியாக இருந்து இந்த அமைப்பு வரும்போது அவசரப்பட்டு இந்த மாதிரி முடிவெடுத்து விடுகிறார்கள். ஒருவர் ஆலோசனைக்காக வரும்போது நாளைக்கு சனி வக்கிரமாக போகுது என்று வைத்துக்கொள்வோம். சனி வக்கிரமாகி 4 மாதங்களுக்கு இருக்க போகுது என்றால் நாங்கள் ஆலோசனைக்காக வந்தவருக்கு என்ன சொல்லலாம் என்றால், இன்னும் 4 மாதத்துக்குள் நீங்கள் அவசரப்பட்டு ஏதாவது எழுதி கொடுத்து விட்டு போயிடுவீங்க, அதனால் 4 மாதத்துக்கு மெடிக்கல் லீவு எழுதி கொடுத்துட்டு போய்விடுங்க என்று சொல்லலாம். அதாவது அவசரப்பட்டு வேலையை வேண்டாம் என்று முடிவெடுத்து விடுவார்கள் இல்லையா? அதனால் நாங்கள் என்ன சொல்லலாம் என்றால், 4 மாதத்துக்கு நீங்கள் மெடிக்கல் லீவ் எழுதி கொடுக்கலாம், கொடுத்துட்டு அந்த 4 மாதம் நீங்கள் வேலைக்கு வராமல் நிற்கலாம். இந்த மாதிரி நாங்கள் சொல்லலாம். அந்த நேரம் அவர்கள் அவசரப்பட்டு முடிவெடுத்து விடுவார்கள். அந்த முடிவை மாற்றுவதற்காக, அந்த மாதிரி அவர்கள் செய்யாமல் இருப்பதற்காக நாங்கள் இந்த மாதிரி 4 மாதத்துக்கு ஒரு மெடிக்கல் லீவு கேட்டு நீங்கள் கொடுத்து வராமல் நிற்கலாம். அப்போ அந்த சிக்கலில் இருந்து தப்பிப்பதற்கு 4 மாத விடுமுறை எடுத்து செல்லுங்கள், அந்த சிக்கலில் மாட்டிக்கொள்ளாதீர்கள் என்ற விவரத்தை நாங்கள் சொல்லலாம். இந்த இடத்துல கோச்சாரத்தை நாம் லிங்க் பண்ணுவோம். 3 கிரகத்தை மட்டுமல்ல, கோச்சாரத்தையும் லிங்க் பண்ண வேண்டும், தொடர்புபடுத்த வேண்டும். 2 கிரகங்கள் சேரும்போது அதோடு கோச்சாரத்தை இணைக்கும் போது ஒரு பலன் வரும். 3 கிரகங்கள் சேரும்போது அதோடு கோச்சாரத்தை இணைக்கும் போது ஒரு பலன் வரும். 3 4 கிரகங்கள் வருவதற்கு முன்னால் யார் இந்த வேலையை செய்கிறார்கள் என்ற முடிவுக்கு வர வேண்டும். நாடி முறையில் முக்கியமான ஒரு அம்சம் என்னவென்றால், குருவிற்கு பொதுவாக இருந்த இடம் பார்த்த இடம் என பார்த்த இடம் வளர்ச்சியும் இருந்த இடம் வீழ்ச்சியும் கொடுக்கும் என்று கூறப்படுகிறது. அதாவது பார்த்த இடத்தின் வளர்ச்சியை போன்று குரு இருக்கும் இடத்தில் வளர்ச்சி இருக்காது. அதுதான் குருவினுடைய தன்மை. குரு பார்த்தால் நமக்கு சுப பலன்கள் கிடைக்கின்றன. குருவினுடைய தன்மை ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒவ்வொரு வீட்டுக்கு குரு நகரும் போது அவர் எந்த வீட்டுக்கு போகின்றாரோ அந்த வீட்டுக்கு அவர் குருவாக செல்வதில்லை. அந்த வீட்டுக்கு வேலைகளை செய்யும் ஒரு வேலைக்காரராக செல்கின்றார். அந்த வீட்டின் நடைமுறைகளை நடத்தக்கூடியவராக அவர் செல்கின்றார். அவருக்கு வேறு எந்த ஒரு பணியும் இல்லை. உதாரணமாக ஒரு ஜாதகத்தில் சனியும் சந்திரனும் மேசத்தில் இருக்கின்று வைப்போம். அது ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நிலை. இங்கு குரு கோச்சாரத்தில் வரும்போது சந்திரனும் சனியும் சேர்ந்த இடத்துல குரு வந்தால் கண்டிப்பாக அவர்கள் இடம்பெயர்வார்கள். இடம்பெயராதவன் கூட இடம்பெயர்வான். சனியும் சந்திரனும் சேர்ந்து என்ன செயலை செய்வார்களோ அந்த செயலை கோச்சார குரு அங்கு வந்து செய்ய வைத்து விடுவார், தூண்டி விடுவார். குருவிற்கு ஒரு தனித்தன்மை. எந்த வீட்டுக்கு போகிறாரோ அந்த வீட்டில் என்ன கிரகங்கள் இருக்கின்றனவோ அந்த கிரகங்கள் செய்யக்கூடிய செயலை அங்கு போகும்போது குரு அந்த செயலை தூண்டி செய்ய வைத்து விடுவார். தூண்டக்கூடிய தன்மை குருவிற்கு உண்டு. உதாரணமாக விபத்துக்கள் பற்றி நாங்கள் படித்திருக்கின்றோம். விபத்துக்கள் பற்றி நாம் படிக்கும்போது கும்பத்தை எடுப்போம். உதாரணமாக கும்பத்தை எடுப்போம். கும்பத்தில் ஒரு ஜாதகருக்கு செவ்வாய் இருக்கிறது, சனியும் இருக்கிறது என்று வைப்போம். அப்போ கும்பத்தில் 2 கிரகங்கள் இருக்கின்றது, செவ்வாய் சனி. ஒரு ஜாதகத்தில் கும்பத்தில் செவ்வாய் மற்றும் சனி இருக்கிறது. பொதுவாக செவ்வாய்க்கும் சனிக்கும் ஆகாது, இருவரும் பகை கிரகங்கள். விபத்துக்கள் உண்டாக்கக்கூடியவர்கள் இவர்கள். ஏன் விபத்து என்று சொன்னால், செவ்வாய் என்றாலே அது இரத்தம், சனி என்றாலே அது எலும்பு. இரண்டு பேரும் சேர்ந்தாலே எலும்பு உடையும், இரத்தம் வெளியால் வரும், அந்த பிரச்சனை வந்தே தீரும். எப்ப எல்லாம் அந்த விபத்துக்கள் வரும்? செவ்வாய் சனி சேர்ந்த இடத்துல குரு வந்தாலும் விபத்தை உண்டாக்கும். உதாரணமாக இப்போ இன்றைக்கு ஆலோசனைக்கு ஒருவர் வருகின்றார். அவர் ஜாதகத்தில் கும்பத்தில் செவ்வாயும் சனியும் இருக்கு. உதாரணமாக கோச்சார குரு கன்னியில் இருக்கிறார் என்று வைப்போம். அடுத்த வருடம் துலாத்துக்கு வருவார். வரும்போது இங்கு சேர்க்கை என்ற நிலை வருகிறது. 1 5 9 என்ற அந்த நிலை வருகிறது. அதாவது ஒரே திசை இல்லையா? அப்போ சேர்க்கை உருவாகிறது. அப்போ துலாத்துக்கு வரும்போது கும்பத்தோடு தொடர்பு ஏற்பட்டு விபத்துக்கள் வரலாம், வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. திரிகோண நிலையாகிய 1 5 9களை சேர்க்கை என்று நாங்கள் சேர்க்கைகளாக நாங்கள் எடுக்கின்றோம். அப்போ இங்கே ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம் நாங்கள் இது சம்பந்தமாக. அப்படி என்று சொன்னால் குரு எப்போ அங்கே வந்து சேர்வார்? கும்பத்துக்கு குரு வந்து சேர 5 வருடம் ஆகும். அப்போ செவ்வாய் சனி சேர்ந்திருக்கின்ற இடத்துக்கு குரு எப்போ வருகின்றாரோ அன்றைக்கு கண்டிப்பாக விபத்து ஏற்படும். மற்றொன்றும் அதுக்கு முன்னால் சொல்லலாம். உதாரணமாக ராகு மீனத்தில் இருக்கின்றார் என்று வைப்போம். 1.5 வருடம் முடிந்த பின் எங்கே வருவார்? கும்பத்துக்கு. அப்போது செவ்வாய் சனி இருக்கிற இடத்துக்கு ராகு வந்தால், அதாவது 1.5 வருடம் கழித்து கண்டிப்பாக விபத்து வரும். இந்த இடத்துல தான் நாம் குறிப்பாக விபத்து என்பதை மட்டும் முடிவு பண்ணாமல் இங்கே 3 கிரக சேர்க்கைகள் வருகிறது. அதாவது செவ்வாய், சனி மற்றும் ராகு. அந்த கும்பமே ஒரு ரகசியமான ஒரு இடம், கிட்டத்தட்ட ஒரு நீர்நிலையும் கூட. இப்போ இந்த 3 கிரக சேர்க்கையினால் எந்த வகையில் அவர்களுக்கு விபத்துக்கள் வரலாம், அதை நாம் தீர்மானிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். மேலே இருந்து கீழே விழுகிறதும் விபத்து தான். ஒருவர் அடித்து கொள்ளுவதும் ஒரு வகையான விபத்து. வாகனங்களில் வரக்கூடியதும் விபத்து தான். இங்கே நாம் 3 கிரகங்களின் காரகத்துவங்களை பார்க்க வேண்டும். செவ்வாய் இயந்திரகாரகன், இயந்திரத்தில் செல்லும் போது விபத்து வரும். அது 2 சில்லா 4 சில்லா என்று பார்க்க வேண்டும். அந்த ராசி 4 காலுடைய ராசியா 2 காலுடைய ராசியா? 2 காலுடைய ராசி. அப்போ இரு சக்கர வாகனத்தில் போகும்போது விபத்து ஏற்படும் என்று சொல்லலாம். செவ்வாய்க்கு முக்கியத்துவம் கொடுத்தால் விபத்து, சனிக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் விஷம். சனி செவ்வாய் இந்த இரண்டும் இல்லை, ராகு என்றால் பாம்பு கடித்தது என்று சொல்லலாம். ஆகவே 3 வழிகளிலும் அவருக்கு விபத்து வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதிலும் பாம்பு கடியா, விஷமா, விபத்தா எப்படி உறுதியாக சொல்வது? இங்குதான் நாங்கள் கவனிக்க வேண்டும். ஒவ்வொரு ராசியும் திரைக்காணங்களாக பிரிக்கப்படுகிறது. 10 10 டிகிரி திரைக்காணங்களாக ஒவ்வொரு ராசியும் பிரிக்கப்படுகிறது. ஒவ்வொரு திரைக்காணங்களும் பட்சி திரைக்காணங்கள், ஆயுத திரைக்காணங்கள், விஷ திரைக்காணங்கள், இப்படியாக மொத்தம் 36 வகையான திரைக்காணங்களாக 12 ராசிகளும் பிரிக்கப்படுகின்றன. அதில் எந்த திரைக்காணத்தில், உதாரணமாக விஷ திரைக்காணத்தில் இருந்தால் அப்போ விஷத்தினால் மரணம். பட்சி திரைக்காணம் என்று வையுங்கள், அப்போ பட்சியினால், அதாவது பறவையினால் மரணம். இப்படி திரைக்காணங்கள் மூலம் இதனை கண்டுபிடிக்க முடிகிறது. இந்த 3 கிரக சேர்க்கையானது விபத்துக்களை உண்டாக்குகிறது. செவ்வாய் என்றால் விபத்துக்களினால், சனி என்றால் விஷத்தால், ராகு என்றால் பாம்பு கடியால். இப்போ விஷம் என்று சொல்கிறோம், இடையில சந்திரன் வந்தால் செவ்வாய் ப்ளஸ் சனி ப்ளஸ் சந்திரன். இங்கே நாம் 2 வகையாக சொல்கிறோம். சந்திரன் என்றால் உணவுப் பொருள், ஃபுட் பாய்சன், சந்திரன் என்பதால் லிக்விட் பாய்சன் என்றும் சொல்லலாம். ஆக கிரக சேர்க்கை என்று வரும்போது 2 கிரகம் 3 கிரகமாகி 4 கிரகமாகி ஒவ்வொரு கிரகத்தின் தன்மையையும் உள்ளே சேர்த்தோம் என்றால் சரியான பலாபலங்களை எடுத்துக்கொள்ள முடியும். 5 வருஷம் கழித்து குரு வந்தாலும் விபத்துக்களை உண்டாக்கலாம். 1.5 வருடம் கழித்து அந்த இடத்துக்கு ராகு வந்தாலும் விபத்துக்களை உண்டாக்கலாம். இங்கு ராகு வருவதற்கும் குரு வருவதற்கும் உள்ள வேறுபாடு, ராகு வந்து செவ்வாய்க்கு பகை என்பதனால் விபத்துக்களை உண்டாக்குகிறார். ஆனால் குரு பகை அல்ல, சனிக்கும் குரு பகை அல்ல, செவ்வாய்க்கும் குரு பகை அல்ல. ஆனால் அந்த வேலையை செய்ய வேண்டியது அவரது கடமை என்பதனால் அவரது கடமையை செய்கிறார். பகை கிரக சேர்க்கையில் அந்த இடத்துல ராகு வந்தாலும் விபத்து வரும், சனி வந்தாலும் விபத்து வரும். பகை கிரகங்களின் சேர்க்கை இருக்கக்கூடிய இடத்துல அந்த பகை கிரகங்கள் கோச்சாரத்தில் அந்த இடத்துக்கு வரக்கூடிய காலங்களில் விபத்துக்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டென்று சொல்லலாம்.